மாணிக்க விநாயகர் சார். மாணிக்க ஆ சிங்கர்.
கண்டிப்பா.
அவர் வந்து நீங்க டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் உங்கள பாக்குறதுக்கு இந்த ஸ்கூல் வந்தாரா?
வந்தாங்க. எனக்கே அது ஷாக்கிங்கான மொமெண்ட் தான்.
என்ன? ஆ.
எனக்கே தெரியல, எ- தெரியாது அவங்க வரப்போறாங்க. எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. சடனா வந்தாங்க. வந்துட்டு இங்க வந்து வேப்ப மரம் இருந்துச்சு.
ம்.
அப்போதான் வந்து உட்காந்து எல்லா பசங்களும் வந்து ரவுண்டா உட்காந்து அவங்கள பாடி நல்லா ஜாலியா பாட்டெல்லாம் பாடி அப்போ நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் எங்க- அஹ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அந்த டைம்ல அவங்க வந்து.
ம்.
அதுக்கப்புறம் சென்னை ரெண்டு வருஷம் சென்னையில இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு ரொம்ப சொந்த தாத்தா மாதிரி, நீ என்னோட பேத்தி அப்படின்னு சொல்லி தூக்கி மடியில எல்லாம் உட்கார வச்சு, அவங்க பேரன் பேத்தி எல்லாம் இருப்பாங்க, என்ன மடியில உட்கார வச்சு அந்த அளவுக்கு அவரு பாசமா இருப்பாரு என் மேல. அப்போ வந்து நான் கர்நாடிக் மியூசிக் கத்துக்கணும் முறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கிளாஸ்லயே அவங்க வச்சிருக்காங்க கிளாஸ். ஸோ அவங்களுடைய கிளாஸ்லயே மீனாட்சி மேம் தான் வந்து எனக்கு ரெண்டு வருஷம் ஆஹ் பாட்டு கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ம், ம்.
அது வந்து எப்படி சொ- ஆமா, எ- எதுவுமே எ- எனக்கு தெரியவே தெரியாது.
ஃப்ரீயாவா? ஆ.
ஒரு நாள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்காரு, பூஜை ரூம்ல போய் ஆஹ் ம- ஆஹ் கொலு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைம்ல தான் போயிட்டு போ கத்துக்கோ, பாட்டு போய் கத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு தெ- பாட்டு கத்துக்கணும், சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் போய் உட்காந்து அப்போ அப்பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணதுதான். ரெண்டு வருஷம் கத்துக்கிட்டேன். அந்த கொரோனா பீரியட்ல அப்படியே வந்தாச்சு.
தவறிட்டாரு. ஆக்சுவலா நீங்க இந்த இடத்துல இருக்கீங்கன்னா, அதுக்கு பின்னாடி எவ்வளவு பேரோட உழைப்பு இருக்குல்ல?
கண்டிப்பா.